தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் பிறந்த நூற்றாண்டு விழாவினை நாம் இந்த ஆண்டு கொண்டாடுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி அவர் செல்லூரில் பிறந்தார். அவர் இராணுவத்தில் அவில்தாராக பணியாற்றினார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு மூன்று மாத காலம் சிறை தண்டனை அனுபவித்தார். அவர் இராணுவத்திலிருந்து வெளியே வந்தவுடன் அவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சமூக நலனில் அக்கறை கொண்டார். அங்கே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் மீது தீண்டாமை கொடுமை தாக்குதல் நடத்தப்பட்டது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அடக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள், உரிமையற்றவர்களாக அவர்கள் நடத்தப்பட்டார்கள். அவர்களுக்காக வேண்டி அவர் போர் தொடுத்தார். கிராமங்களிலே இரட்டை கோலை முறை எதிர்த்து அவர் போராட்டம் நடத்தினார். தீண்டாமை ஒழிப்பு மாநாடு நடத்தினார். அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அவர் தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆதிக்க சாதியினரால், சமூக விரோதிகளால் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தன்னுடைய இளம் வயதிலேயே அவர் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, தீண்டாமை ஒழிப்புக்காக, சமூக நலனுக்காக தன்னுடைய உயிரை மாய்த்தார். அப்பேற்பட்ட தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவினை நாம் கொண்டாடுகின்றோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் தியாகி இமானுவேல் சேகரன் பிறந்திருந்தாலும் அவர் சாதி வெறி பிடித்தவர் அல்ல. முதலிலே அதை புரிந்து கொள்ள வேண்டும். இமானுவேல் சேகரன் சாதி வெறி பிடித்தவர் அல்ல. சாதிய கொடுமைகளுக்கு எதிராக அவர் போராடினார். அடக்குமுறைக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக அவர் போராடினார். தீண்டாமை கொடுமைக்கு எதிராக போராடினார். சமூகத்திலே அனைவரும் சமம், சமத்துவமாக நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக அவர் போராடினார். சமூக நீதிக்காக அவர் போராடினார். அப்பேற்பட்ட தலைவருடைய அந்த நூற்றாண்டு விழாவினை கொண்டாடுகிறோம். ஆனால் அந்த தலைவரை பற்றி ஆய்வு கட்டுரை அழகப்பா பல்கலைக்கழகத்தில் சமர்ப்பித்த பொழுதே சாதி வெறிபிடித்த பேராசிரியர்களால் அந்த மாணவி மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. தலைப்பை மாற்று, இமானுவேல் சேகரன் பெயர் இருக்கக்கூடாது, வேற தலைப்பில் ஆய்வு கட்டுரை சமர்ப்பி என்று எச்சரிக்கப்பட்டார்கள். மேலும் இமானுவேல் சேகரன் பெயரை படு பயன்படுத்தும் இடங்களிலெல்லாம் பயங்கர எதிர்ப்பு நிலவுகிறது. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தமிழக அரசு சமீபத்தில் தியாகி இமானுவேல் சேகரன் பிறந்தநாள் விழாவை அரசு விழாவாக அனுசரித்தது அனுசரிக்கப்படும் என்று அறிவித்தது மகிழ்ச்சி. ஆனால் இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கும் இந்திய அரசுக்கும் வைக்கப்படும் கோரிக்கை என்னவென்று சொன்னால், தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய தியாகத்தை பாராட்டும் விதமாக, போற்றும் விதமாக இந்திய அரசின் மிகப்பெரிய மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது அவருக்கு வழங்க வேண்டும். இந்திய அரசின் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருது தியாகி இமானுவேல் சேகரனுக்கு வழங்க வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எம்ஜிஆர் உள்ளிட்ட பல தலைவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ஆனால் அவர்களை விட மிக உயர்ந்தவர் தியாகி இமானுவேல் சேகரன். ஆகவே தேவேந்திரகுல மக்கள் கோரிக்கையை ஏற்று தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மத்திய அரசு பாரத ரத்னா விருது விருது வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை ஏற்று செவிசாய்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.